கடந்த வருடம் எங்களுக்கு கிட்டத்தட்ட 45 லட்சம் ரூபாய் வருமதி இருக்கின்றது. இது ஒரு தனியார் அரசு சார்பற்ற நிறுவனத்தோடு செயற்படுற திட்டம். இந்த நிதி கடந்த வருடம் எங்களுக்கு கிடைக்காததால் இது தொடர்பாக நான் நேரடியாக சென்று மகளிர் அமைச்சின் செயலாளரோடு கதைத்த போது இந்த வருட நிதி ஒதுக்குவதாக கூறியிருந்தார். எனினும் போன வருடத்துக்குரிய நிதி கிடைக்கவில்லை. அதே நேரம் வடக்கு மாகாண சபையினுடைய வடக்கு மாகாண சபையின் பெண்கள் மற்றும் மகளிர் விவகாரத்துக்கு பொறுப்பாக இருக்கின்ற செயலாளர் உட்பட அதனுடைய அதிகாரிகளிடம் நாங்கள் கதைத்த போது பிரதானமாக பிரதம செயலாளர் இந்த விடயங்களுக்காக சில கொடுப்பனவுகளை, அதாவது முக்கியமாக உணவு போன்ற விடயங்களுக்கு உதவி செய்வதாக கூறியிருந்தார். அவர்களோடு சேர்ந்து நாங்கள் இந்த ஒப்பந்தத்தை மேற்கொள்ள இருக்கிறோம். இதுக்கும் நாங்கள் டிசிசி ஒரு விசேட அனுமதியை கேட்டிருக்கிறோம். அடுத்ததாக மிக முக்கியமான ஒரு விடயம், இந்த அறநெறி மற்றும் தாம் பாடசாலை மற்றும் மரக்கல்வி, அகதியா கல்வி இவ்வாறான அந்த சண்டே ஸ்கூல் என்ற இந்த விடயங்கள் இங்கே மிக மோசமாக தற்போது பாதிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக தனியார் கல்வி நிறுவன செயற்பாடுகளாக. ஆனபடியால் இன்றைய இந்த கூட்டத்திலே நாங்கள் ஒரு தீர்மானத்தை எடுத்து இந்த நேரத்திலே காலை 8 மணியிலிருந்து 1 மணி வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமைகளிலே இந்த அறநெறி பாடசாலை செயற்பாடுகளுக்காக தனியார் கல்வி நிறுவனங்களை கட்டுப்படுத்துகிற ஒரு தீர்மானத்தை எடுக்க வேண்டியிருக்கு. அதுக்கும் எல்லாருடைய ஒத்துழைப்பை கேட்கிறேன். அடுத்தது இந்த மீன்பிடி கற்கை பீடம் முல்லைத்தீவு மாவட்டத்திலே உருவாக்குவதற்கு யாழ் பல்கலைக்கழகத்தால் 120 ஏக்கர் காணி ஏற்கனவே கரைத்துறைப்பற்று பிரதேச செயலாளர் பிரிவில் ஒதுக்கப்பட்டிருக்குது. ஆனால் இதுவரைக்கும் அந்த திட்டத்தை ஆரம்பிப்பதற்கு எந்த ஒரு திட்டமும் யாழ் பல்கலைக்கழகத்தில் இல்லை. அண்மையில் கூட உபவேந்தரோடு கதைத்த போது தங்களுக்கு மத்திய அரசாங்கத்திலிருந்து எந்த ஒரு நிதியும் இப்போது கிடைக்கிறதுக்குரிய வாய்ப்பு இல்லை என்று கூறியிருக்கிறார். ஆனபடியால் நாங்கள் இதை விசேடமாக உயர்கல்வி அமைச்சரிடம் கோரிக்கை ஒன்றை வைக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது.
இந்த விடயத்தில் என்னென்றால் உங்களுடைய அழுத்தங்களை, அதாவது அழுத்தம் என்று சொல்லக்கூடாது, உங்களுடைய கரிசனைகளை நீங்கள் காட்ட வேண்டும். நிச்சயமாக நாங்களும் அங்கே அது சம்பந்தமாக கதைப்போம். இதில் எங்களுடைய அமைச்சர் அவர்கள் இதில் கவனம் செலுத்தணும். என்னென்றால் இது ஏற்கனவே இதற்காக காணிகள் ஒதுக்கப்பட்டு ஒரு கற்கை பீடம் ஒன்று இங்கே நிறுவுறன்றதுதான் உண்மை. ஆனால் அது வேறு வேறு கதைகள் எல்லாம் வருது. இப்போ பார்க்க வேறு இடத்துக்கு கொண்டு வர நோக்கம் இருக்குது, அப்படியெல்லாம் இருக்குது. அது ஏற்க முடியாது. ஏனென்றால் மிகவும் பின்தங்கிய மாவட்டம் என்று நான் நெடுக சொல்லிக் கொண்டாவது என்னென்றால் அப்படித்தான் பேர் சூட்டி வச்சிருக்கு நாட்டில். அப்போ இதில் கூடிய கவனம் நீங்கள் செலுத்தணும் என்று நான் அதான் அங்கே நாங்களும் கதைக்கிறோம், நீங்களும் கதைக்கிறோம்.
நன்றி. அடுத்தது இந்த வட்டுவாகல் பாலம் இந்த முறை பட்ஜெட்டில் 1000 மில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்குது. நான் நினைக்கிறேன் இன்னும் மேலதிகமாக 2000 மில்லியன் கிட்ட தேவை வரும். கடந்த 2000 யுத்தம் முடிந்த காலத்திலிருந்து 2010 இருந்து பல தரப்பால் முயற்சி செய்து கடைசியாக கடந்த வருடத்திலே எங்களுடைய அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர் உட்பட அனைவருடைய முயற்சியால் இந்த நிதி கிடைத்திருக்கிறது. உண்மையில் இதை செயற்படுத்துறது தொடர்பாக ஒரு சிறிய விடயம் இருக்கின்றது. நான் நினைக்கிறேன் RDA chief engineer இருக்கிறார். அடுத்த படத்தை இருக்க பார்த்தீங்கன்னா அந்த பாலத்தில் அமைக்க போகிற விடயம் இதிலே சொல்லப்பட்டிருக்குது. அது தொடர்பாக ஒரு சிறிய விளக்கத்தை எங்களுடைய சீஃப் என்ஜினியர் சொன்னால் நல்லா இருக்கும். என்றால் இதில் ஒரு நாங்கள் தீர்மானம் எடுக்க வேண்டியிருக்கு. ஏற்கனவே வீதி அபிவிருத்தி அதிகார சபையால் என்விரான்மெண்டல் ஸ்டடி ஒன்று செய்வதற்காக வந்திருந்த போது இந்த திட்டத்தை செயற்படுத்துவது தொடர்பாக மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவினுடைய அனுமதியை கேட்டிருக்கிறார்.
ஏற்கனவே வட்டுவாகல் பிரிட்ஜ் வந்து முதல்ல எஸ்டிமேட் செய்யப்பட்டது 15 மீட்டர் வித்துக்கு. அதுக்கு வந்து 4.6 பில்லியன் கோஸ்டாக இருந்தது. பிறகு இந்த கோஸ்ட் அதுக்கு கண்டுபிடிக்கக்கூடிய தன்மை காணப்படாத பட்சத்தில் பிறகு வந்து அதை கொஞ்சம் நரோ டவுன் பண்ணி 13.5 மீட்டர் வித்துக்கும் லென்த் வந்து இப்போ குறைச்சி 380 மீட்டர் மட்டில் 305 மீட்டர் மட்டில் குறைச்சி இப்போ வந்து இந்த படத்தில் காட்டின மாதிரி தான் இப்போ ரேஸ் எடுத்திருக்கிறோம். என்ன ஏற்கனவே இருக்கிற பாலத்துக்கு வலப்பக்கமாக ஒரு கொஞ்சம் வந்து அப்புறம் இடப்பக்கமாக வந்து போய் அந்த ரவுண்ட் போர்டோட கனெக்ட் பண்ணுற மாதிரி தான் இப்போ அந்த ப்ரொபோசல் இருக்குது. இதுக்கு வந்து இப்போ போன கிழமை வந்து என்வாயர்மெண்ட் சோஷியல் டெவலப்மெண்ட் டிவிஷன்லேயும் வந்து பிளானிங் டிவிஷனும் வந்து அதுக்குரிய ஸ்டேக் ஹோல்டர்ஸோட வந்து கதைச்சு போயிருக்கணும். அதில் சின்ன இஷ்யூ இருந்தது என்னென்றால் இங்கே பிரதேச ஆட்கள் வந்து கேட்டிருக்கணும் வந்து ரேஸ் மாற்ற சொல்லி, அது வந்து பாசிபிலிட்டி இல்லை. இதெல்லாம் கோஸ்ட்டை ஆப்டிமைஸ் பண்ணி இந்த ரேஸ் எடுத்திருக்கிறோம்.
நான் நினைக்கிறேன் இது அந்த இப்ப இருக்கிற ரோட்டுக்கு மேலே தான் வரப்போகுது.
இதில் வந்து இப்போ நவிகேஷன் கிளியரன்ஸும் கேட்டிருந்தவ. அப்போ அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 மீட்டர் கிட்ட உயருது. இப்போ
இதில் வந்து என்னென்றால் வட்டுவால் கிராம மக்களை கூப்பிட்டு வந்து கதைக்க, அதில் கதைச்ச போது கிராம மக்கள் எதுக்குமே எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. இந்த பாலம் கட்டப்படுறது வரவேற்றுத்தான் செய்யப்படுகிறது. நாங்களும் பூரண ஒத்துழைப்பு தாரோம் என்று கிராமத்திலேயே சொல்லியிருக்கிறோம். அதில் ஒரு பாரம்பரிய கோயிலும் இருக்கு, அதையும் அகற்றி தருவதாக அவர்கள் கூறியிருக்கிறோம். கிராம மக்கள்ல படை போடுறது
நான் கேள்விப்பட்ட அந்த கோயில்ல பூ போட்டு பார்க்குறேன்னு அது என்ன நடந்தது?
அது செய்யலாம், அவங்களோட செய்திருக்கிறோம். நாங்கள் அந்த கோயிலே வகித்து தான் கூட்டம்னு சொல்லியிருக்கிறோம்.
நான் நினைக்கிறேன் இதை விட மாற்று வழிகள் ஒன்றும் இல்லை நினைக்கிறேன்.
இல்லை, மாற்று வழி இல்லை.
மாற்ற வழியத்துக்கு அது என்றால் தொல்லியல் திணைக்களம் அனுமதி கொடுக்கல. மட்டுப்பாதையே இல்லை. மூன்று.
எடுத்தவியல் அதுக்கு மரங்களை சபாநாயகம் கொடுக்கவில்லையா, தொல்லியல் திணைக்களமும் அனுமதி கொடுக்கவில்லையா?
இப்ப இதுல ஒரு விடயம் ஆராயப்படணும். பழைய பாலம் உடைக்கப்படாது. ஏனென்றால் நான் பொதுவாக சொல்றேன் உண்டு, இன அழிப்பொண்டு இந்த இடத்துல நடந்தது. மற்றது பொது நூலகம், யாழ் பொது நூலகம் கூட அழிக்கப்பட்டுதான் இன்றைக்கு கட்டப்பட்டிருக்கு, அழிக்கப்பட்டுத்தான் கட்டப்பட்டிருக்கு. காலகாலத்துக்கு எங்களுடைய மக்களோ அல்லது அடுத்தடுத்த சந்ததிகளோ அந்த பழைய பாலம், அந்த இறுதி யுத்தம் முள்ளிவாய்க்கால் மே 18, 17 காலப்பகுதியில் அந்த மக்கள் ஓலத்தோட இங்கே வருகை தந்த நிலைமை வந்து நீங்கள் அந்த காட்டாமல் விடக்கூடாது. அது காட்டப்படணும்னா அந்த பழைய பாலம் இருக்கும். அதுல சின்ன சின்ன நீங்க இப்ப சொன்ன மாதிரி ஒரு பக்கத்தால போய் அதுல வளைஞ்சு போய்க்க ஒரு சின்ன இடம் பாதிக்கப்படுறதுன்றதை ஏற்றுக்கொள்ளலாமே ஒழிய அந்த பாலம் பழைய பாலத்தை அழிச்சு போட்டு இதை கட்டுறாண்டால் அது நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாம், மக்கள் ஏற்றுக்கொள்ளலாம், மக்கள் என்னிட்ட சொல்லியிருக்கு. ஆனால் ஏன் இதுல முந்தியெல்லாம் நீங்கள் எட்டத்தான் இந்த படங்களை போட்டு முந்தி எங்களுக்கும் 2-3 விடயங்கள் காண்பிக்கப்பட்டு அப்ப இந்த பாலத்தை அழிச்சு கொண்டு போற மாதிரி இது இல்லை. இப்பவும் பாலம் அழிபடாதுன்னு தான் நினைக்கிறார் ஒரு கூடுமான வரையில். அதை நீங்க கவனத்தில் கொள்ளணும் உண்டு. மற்றது
அழிபட்டால் பைரோட்டுக்குரிய நிதி மிஞ்சி மிஞ்சி வரல, மிஞ்சி அழியாட்டிக்கு மிஞ்சிதான். அப்ப அழிஞ்சால் பைரோட்டோன்னு போடணும்.
இல்லை இல்லை வாரம் வாரம் கதை
என்னன்னு சொன்னால் இது தீர்மானித்தது இன்ஜினியர்.
நாங்கள் வெறும் தீர்மானிக்கல, என்ன பெரிய பெரிய இன்ஜினியர் தான் தீர்மானிச்சது.
இன்ஜினியர் தானே சார், அந்த நிதி அழியாம இருந்தா நல்லதுதான்.
இதை குழப்பி காசு திரும்ப வைக்கிறாங்க.
இல்லை அது வேற.
என்னென்றால்
அது வேற. இப்ப என்னென்றால் பாலத்துக்கு இங்க எங்கட கௌரவ பிரதி அமைச்சருக்கு தெரியும், நான் மன்னார்ல பிரதி அமைச்சரோட கதைச்சனா நாளைக்கு ஒருக்கா இந்த பாலத்தை காட்டணும், நீங்கள் எல்லாம் வரணும் என்று எங்களோட திலகநாதன் பாராளுமன்ற உறுப்பினர், மற்றது ஜெகதீஸ்வரன் பாராளுமன்ற உறுப்பினர் எல்லாரும் வாரம் வெள்ளம் மூடி கிடக்கின்ற விஷயத்தை நான் சொன்னேன். இங்க முல்லைத்தீவு கூட்டம் அடுத்த நாள். இந்த கூட்டத்தில் எல்லாரையும் அழைப்பு கொடுத்து நான் கூட்டிக் கொண்டு போனேன். அங்கே கூட்டிக் கொண்டு போய் கதைச்ச வருவோம். பாராளுமன்றத்தில் இந்த பாலம் தீர்மானிக்கப்படணும் என்ற கோரிக்கையை நான் முன்வைச்சேன். அதுக்கு பிறகு ஜனாதிபதியோட கதை கேட்க ஜனாதிபதியிட்ட இந்த பாலத்தை பற்றி கையெடுத்து வேண்டித்தான் கேட்டான். என்னென்னா இந்த பாலத்தை கவனிக்கப்படாமல் இருக்குது, முல்லைத்தீவு மக்கள் கூட துன்பப்படுது. என்னென்னா முல்லைத்தீவு மக்களோட சேர்ந்து இந்த பாலமும் துன்பப்படுகின்ற விஷயத்தை ஜனாதிபதிக்கு நான் சொன்னேன். இது தவிர ஜனாதிபதிகிட்ட ஒன்றை கேட்டால் இந்த முறை பட்ஜெட்டுக்கு நீங்கள் போடணும். அப்போ அவர் அந்த தன்மையாக நான் கதைச்சதோ என்னவோ ஏற்றுக்கொண்டதும் நாங்கள் அதை வெளிப்படுத்த இல்லை. அப்படியே இருக்க பாராளுமன்ற வரவு செலவு திட்டத்தில் வட்டுவாகல் பாலம் இந்த பட்ஜெட்டுக்கு போடணும்ன்றது சொன்னால் இதுக்கு கனவேர் ஒத்துழைப்பு எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றது உபாலி சமரசிங்க அவர்கள்ட்ட கூட நாங்கள் இதை வச்சிருக்கோன்னு சொல்லிக்க ஜனாதிபதி ஏற்றுக்கொண்டார். அவரும் வந்து சொன்னார். இப்படி கனபேர் ஒத்துழைப்பு, ஜிஏ கூட பாரிய ஒத்துழைப்பு, எங்களுடைய ஆளுநர் பாரிய ஒத்துழைப்பு, இப்படி கனபேர் சேர்ந்த ஒரு விடயம்தான் இந்த பாலம். ஆனால் நான் முன்மொழிஞ்சு இந்த இடங்களை கொண்டு வந்தேன். ஆனால் சில விடயங்கள்ல நீங்களும் அட்ஜஸ்ட் பண்ணணும். முதல்ல வந்து பாலத்தை அழிச்சு போட்டுத்தான் செய்கிறன்ற விடயத்துல மறுபரிசீலனை செய்யுங்க. ஏனென்றால் எங்களுடைய இன அழிப்பு நடந்த ஒரு மாவட்டத்தில் இன அழிப்புக்கு அடையாளமாக இருக்கிற ஒரு சின்னத்தை நிர்மூலமாக்குறதுக்கு நாங்கள் விடுகிறாது. ஆனால் பாலத்தில் கூடுதலான பகுதி இருக்க ஒரு குறைந்த பகுதி அழிக்கப்படுது என்றால் கூட ஏற்றுக்கொள்ளலாம், மற்றும்படி விடையில்லாது. இதை கவனத்திலே எடுங்கோ. ஆனால் இப்பவும் சொல்றேன், எங்களுடைய அமைச்சருக்கும் எம்பிமாருக்கும் ஜிஏ ஆளுநர் எல்லாருக்கும் சொல்றேன், ஆனால் இந்த காசு திரும்பி போச்சுன்னா உங்கள் ஞாபகம். ஏனெண்டா புதான இருக்கு என்னென்னா நடுக என்னன்னா காசு ஒதுக்குறது, பிறகு திரும்பி போறான்டா. இப்போ இந்த ரோட்டுக்கு கூட 5000 மில்லியன் எங்களுக்கு வடக்கு மாகாணத்துக்கு வருதுன்றால் நான் உண்மையில கேட்டேன், இதுலேயே முல்லைத்தீவை கொஞ்சம் ஒதுக்கி விட்டு 5000 மில்லியன்ல ஒரு கொஞ்சம் மில்லியனை ஒதுக்குற நோக்கம் இருக்கும்னு கூட கேட்டேன். ஆனால் இந்த வேலையிலெல்லாம் நடக்க இயலாது. பங்கு பிரிக்கிறான்டா பங்கு பிரிக்கத்தான் போடும்.
ඔව්, ගරු
கவனம் செலுத்துங்க.
ගරු මන්ත්‍රීතුමා, දැන් මම හිතන්නේ අවුරුදු 30ක් විතර තිස්සේ තමයි මේ නේද, විශේෂයෙන්ම ගත්තොත් එහෙම මේ
මුල්ලතිව් ජනතාව, දේශපාලන නායකත්වය, මහ ජනතාව මේ පාර හදාගන්න අවුරුදු 30ක් තිස්සේ ඉල්ලීම් කරලා තිබ්බා. දැන් අපි මේ පාර හදන්න ඔබතුමාගේ ඉල්ලීම, ජනතාවගේ ඉල්ලීම සියල්ල එකතු කරලා දැන් පාර හදන්න කියලා පළමුවෙනි අදියර සඳහා මිලියන 1000ක් වෙන් කරලා තියෙනවා. දැන් ඇත්තටම ගත්තට පස්සේ අපි ඊට පස්සේ මේ කාරණාව බාර දෙන්න ඕන අදාළ තාක්ෂණික නිලධාරීන්ට. මම හිතන්නේ ඔබතුමාවත් මම්වත් ඉංජිනේරු විෂය කරලා එහෙම උපාධියක් ගත්ත අය නෙවෙයි. එතකොට ඒ භූමියේ පිහිටීම, එතන තියෙන දුර ප්‍රමාණය, එහි සියල්ලත් එක්ක තමයි ඉංජිනේරු දෙපාර්තමේන්තුව මේක ඉදිකිරීම කරන්න යන්නේ. එතකොට ඊට පස්සේ ඔබතුමාලා නැවත යෝජනාවක් ගේනවා. තිබිච්ච පාලම ඓතිහාසිකයි. ඒකට යුද්ධෙත් එක්ක බැඳිච්ච ඉතිහාසයක් තියෙනවා. ඒකට හානියක් කරන්න බෑ. එහෙම හානියක් කරනවා නම් පාලම හදන්න බෑ කියලා. දැන් එතකොට මං හිතන්නේ මෙතන ඉන්න රාජ්‍ය නිලධාරීන් සහ මහ ජනතාව තේරුම් ගන්න ඕන අපි එතකොට මොකද කරන්නේ මේකට? ඒ කියන්නේ දැන් කියන්නේ අපිට පුළුවන් නම් ප්ලෑන් එකක් හදලා දෙන්න, ඔබතුමාට දෙන්න පුළුවන් නම් ප්ලෑන් එකක් හදලා දෙන්න පුළුවන් නම් කමක් නෑ. ඉතින් අපි ඒක බාර දෙන්නේ ඇත්තටම අදාළ ආයතනවල නිලධාරීන්ට. එතකොට එතුමන්ලා තමයි මේ දැනට මං හිතන්නේ මේ අදාළ තාක්ෂණික කටයුතු පායි හදලා තියෙන්නේ. ඒ නිසා අපි මේ කටයුත්ත ගැන කියන්නේ මානුෂිකවත් හිතමු. නැතුව අපි ආපහු මේ කාරණේ නිසා අපරාධේ නේද? මේ කල් යනවා නම් අවුරුදු 30ක් තිස්සේ මේකේ ජනතාව ඉල්ලා හිටියා. දැන් මුදල් ලැබිලා තියෙනවා යම් ප්‍රමාණයක්. ආපසු අපි වෙනත් කොන්දේසි නේද? වෙනත් තරකවලට ගිහිල්ලා අපි කොහොමද මේක බේරගන්නේ? ඒක මම හිතන්නේ ඒක අපරාධයක් වෙයි කියලා මට හිතෙනවා. ඒ නිසා ඔබතුමාත් මීට වඩා පොඩ්ඩක් හිතන්න. මොකද අපි යනවා, අපි නෙවෙයි මේ පාරේ යන්නේ, මේ ජනතාව. ඒ නිසා චුට්ටක් අපි මේ ගැනත් හිතලා බලමු කියලා මම ඉතා ගෞරවයෙන් ඉල්ලා හිටිනවා.
இது வந்து இப்போ சுனாமிக்கு பிறகுலேருந்து ஒரு வருஷம் ப்ரொப்போஸ் பண்ணப்பட்டு பிற்போடப்பட்டு இப்போ வந்திருக்குது. இதில் வந்து இதான் இப்போ ஆப்டிமைஸ் பண்ணி வந்து இந்த சொல்யூஷன் எடுத்து ரேஸ் எடுத்திருக்கிறோம். என்னடா இல்லாட்டி இந்த லேண்ட் வைக்க வந்ததுல நிறைய பிரச்சனை இருந்தது.
இதுல சிறிய பகுதியாவது விட்டுட்டு
இதில் என்னென்னால் இப்போ வந்து இப்போ இந்த ரேஸ் இல்லை. இப்போ நாங்கள் இந்த பாலத்தில் அவர் சொன்ன மாதிரி நடுவில் க்ராஸ் பண்ண போகுது. அதில் அந்த பியர் வார இடங்கள் மட்டும்தான் அந்த இதில் டேமேஜ் ஆகும். ஆனால் இப்போ நாங்கள் நேவிகேஷன் கிளியரன்ஸ் ஒன்று கொடுக்க தான் அந்த உயர்த்துறோம் அந்த கிளியரன்ஸ். அப்போ அந்த இடம் வந்து நடுவால் வந்து கிளியரன்ஸ் கொடுக்க வேண்டி வரும். மற்ற இடங்கள் வந்து மற்றது வந்து என்னென்னா இப்போ நாங்கள் கன இடத்தை இப்போ நாங்கள் 2004லேருந்து ஒரு பாலம் உடைய உடைய என்ன ஃபில் பண்ணி தான் இப்போ நாங்கள் போட்டை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த போட்டை பார்த்து வந்து அடைச்சி வச்சிருக்கிறோம். அதுகளும் கிளியர் பண்ண வேண்டி வரும். இப்போ இதில் இருக்கிற சில சிக்கல் பாடுகள் இருக்குது. மற்றபடி இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் வைஸாக எங்களுக்கு இந்த பாலம் இருக்கிற இப்போ எக்ஸிஸ்டிங் பிரிட்ஜ் வந்து இருக்கிற ஒரு பிரச்சனையும் இல்லை. நடுவில் மட்டும்தான் அந்த பியர் காட்டுற இடத்த மட்டும்தான் பிரச்சனை. ஆனால் இப்போ நான் சொல்கிறேன் அந்த நேவிகேஷன் கிளியரன்ஸ் கொடுக்க அந்த இடம் கிளியராக இருக்கணும். மற்றது கணக்கு இடங்களை வந்து நாங்கள் போர்டர்ஸை போட்டு பேக் பண்ணிட்டோம். நாங்கள் இப்போ போட்டை பார்த்து இல்லை.
நாங்கள் இதில் ஒரு தீர்மானம்
ஓ, அது சரி, அது சரி.
இது இப்ப பண்ண இப்ப வந்துக்கிற டிசைன்ல உங்களுக்கு எப்படி இருக்கு? எனக்கு மற்ற எங்க இப்ப கொழும்புல மற்ற ஏனைய தென்பகுதியில பார்த்தாலும் பழைய பாலத்துல வாகனம் போய்கிட்டு இருக்கிறதா புது பாலங்கள் போடுறாங்க.
இது பைபாஸ்
அதே மாதிரி எங்களுக்கு இது பைபாஸுக்கு வச்சுக்கிட்டு இந்த போட்டால பிறகு அப்படித்தான் நடக்க போகுது.
அப்படித்தான் இருக்க போகுது. இது பைபாஸ் இருக்க போகுது, நியூ கன்ஸ்ட்ரக்ஷன் வரும்.
அது பிரச்சனை இல்லை. அப்படித்தான் டிசைன் பண்ணிக்கிறேன்.
ஓ, அப்படிதான் வந்து. ஆனால் இப்போ நான் சொல்ல என்னன்னா இப்போ கிளியரன்ஸ் கொடுக்க போகிறோம் நடுவார இப்போ இதாக போகிறதுக்கு. அப்போ அந்த இடம் வந்து நாங்கள் எப்படியும் ஆயத்தப்பட வேண்டியதுதான் வரும். மற்ற வந்து கூட இடங்கள் வந்து இப்போ உடைஞ்சதில் வந்து போல்டர் பேக்கிங் போட்டு பில் பண்ணி அந்த இதை கட் பண்ணி வச்சிருக்கோம்.
இப்ப அந்த வீதி ரெண்டு பக்க வீதிக்கு அண்மையில கொஞ்சம் இடத்தை விடலாமா?
இப்போ அதையும் கிளியர் பண்ணி விடணும்,
அப்படி அப்படின்னா நாங்கள் அதே முன்மொழியலாமே நினைக்கிறேன்.
விடலாம்.
என்ன ஒரு சஜஷன்
பாஸ் ஆஃப் the பிரிட்ஜை விட்டுட்டு மற்ற
ஒரு பாதை இருந்ததுக்குரிய ஒரு அடையாளத்தை காட்டி கூடிய மாதிரி எதுவும் செய்யலும் என்றால்.
இப்ப சாதாரணமா தெரியும், இந்த பண்டாரவன்னியன் சிலை இங்க நாங்கள் கொண்டு வந்தது நான் தான் முன்மொழிஞ்சு மாகாண சபையில இங்க மட்டாக்களம் இருக்குது கொண்டு வந்தது.
சார் இதுல
கொன்றைக்கு நாங்கள் ஒன்று சொன்னாங்க, கச்சேரிக்குள்ளால அந்த பண்டாரவன்னியன்ற சில அதாவது பண்டார யூனியன் போய் அதுக்கு பீரங்கிகளை எடுத்துக்கொண்டு வந்த இடம், அந்த இடம் பாதுகாக்கப்படணும் என்று நெடுக ஜிஎம்ஆர்ட்ட சொல்லி இன்றைக்கு அந்த வேலை கூட அதில் நல்ல ஒரு நாங்கள் நினைச்ச மாதிரியே போடப்பட்டிருக்கு. அது என்னத்துக்குன்னா ஒரு அடையாளம். இந்த அடையாளம்ன்றது இருக்க வேணும், அடையாளம்ன்றது இருக்க வேணும். அதில் நீங்கள் சரியாக செய்து கொண்டு போனால் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. அதை தான் நான் சொல்றேன். சரிதான்.
சார், நான் இரிகேஷன் டிடியாக இருக்கிறேன். என்னென்னு சொன்னால், இது இந்த சோஷியல் என்விரான்மெண்டல் டீம் வந்து எங்களோட கதைச்சவன் இல்லை, எங்களோட முத்தையங்கட்டு ஸ்பில் பண்ணி போகிறதாண்டி மற்ற கணக்கணின்னு ஒரு பகுதியும் வந்து இதுக்குள்ள வந்து விழுகுது இந்த லகுனுக்கு. இதில் இந்த பாலம் வந்து இப்போ இதன்பட்ட ப்ரொபோஸ் பண்ண பாலம் வந்து கொஞ்சம் ஒடுங்கி இதை சின்ன நாங்கள் பாலத்தால் குறைக்கப்பட்டு தான் செய்யப்படுது. அப்படி செய்யப்படைக்க பின்னுக்கு இருக்கிற காணிகள், வயல் காணிகள் ரெண்டேஷன் ஆகிற பிரச்சனை வந்து வெறும் தண்ணி பீக் டைமில் ஸ்பில் பண்ணிக்க ஒரு தண்ணி உடைக்க உயர்த்தப்படுது, ஆனால் ஒடுக்கப்படுது. அதை ஒருக்கா கன்சர்வ் பண்ணணும். அப்புறம் நாளைக்கு திருப்பி மற்ற முதல்ல வெள்ளை கொண்டு இருப்பாங்க. அது வரைக்கும் சொல்லிவிட்டது. காரணம் மற்ற அந்த பழைய பாலம் வந்து அதில் வந்து என்னன்னு சொன்னால் அது அப்படியே விடுறதா இருந்தால் அது ஏற்கனவே அரவிந்த் சிவிஞ்ச சொன்ன மாதிரி சில ஓப்பனிங் வந்து டெக் வந்து ஃபெயில் பண்ணுதுன்னு சொல்லி அதுக்குள்ள டெப்ரிஸ் போட்டு அடைச்சி சீல் பண்ணி விட்டுருக்கு. அதை கிளியர் பண்ணினா தான் இது அப்படியே எடுக்க வழி கிடைக்க அந்த டெக் வந்து பிளப்பாங்க.
இல்லை, எப்படியும் பாதையில் முக்கியமான பகுதிகள் இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நீரோட்டத்துக்கு தடுத்து கொண்டு
ஆனால் நான் கோரிக்கை என்னென்றால் ஒரு பகுதியாவது விடுங்க. அதான் நாங்கள் இருக்கிற ரெண்டு பக்கத்துலேயும் ஒரு கொஞ்சத்து இடத்தை விட்டு ஒரு
அந்த கிளியர் பண்ணி அதை சப்போர்ட் கொடுத்து வச்சிருந்தா தான் அது தண்ணி பாயறதுக்கு இதாக இருக்கும். இல்லாட்டி அது ஒரு பிளாக்காக மாறும்.
நான் நினைக்கிறேன் எங்களோட பழைய பிளான்ல இருந்து 130 மீட்டர் வந்து குறையுது. அந்த 130 மீட்டரும் ரிமைனா இருக்கும். ஏன்னா அது கரையோடு இருக்கிறபடி அது எந்த டிஸ்டர்பன்ஸ்
இல்லை, நினைக்கிறேன் முக்கியமாக பழைய இதிலிருந்து வந்தது சைக்கிள் லேன் இல்லைன்றதை நான் நினைக்கிறேன்.
இல்லை, அதில்
சைக்கிள் லேன் இல்லாமல் போகுது.
சைக்கிள் ஆனால் இதே இப்போ அகலத்தை குறைக்கணும் படியும் அகலம்
இல்லை, அதான் இப்போ பழைய முறைக்கு போகிறான்னா 4000 5000 மில்லியன் தேவை.
அகலம் வந்து இப்போ பெருசாக இப்போ 13.5 மீட்டர் 2 லைன் வரும். அங்கெல்லாம் ஃபுட் பாத் வருது. அதில் குறைகிறது 3 மீட்டர் குறையுது. சைக்கிள் லைன் மட்டும் விடுபடுது பழைய ப்ரொபோசல் வந்து.
அந்த இடத்தை தான் க்ளோஸ் பண்ணி அந்த பாலம் உயர்த்தப்படுது. மற்றது அப்படியே பழைய பாலம் அப்படியே இருக்குன்னு தான் எங்களோட கதைக்கப்பட்டது.
என்னன்னு சொன்னா உங்களோட
சார், நான் சொல்ல இல்லை வந்து லென்த் குறைவிடுது பாலத்துக்கு. அதான் நான் மெயினாக சொல்ல வரைக்கும்
இல்ல, அவர் கேட்ட அந்த கேள்விக்குரிய பதில் சொல்லுங்க. அது என்ன?
லென்த் வந்து குறைக்கிறேன்.
என்னென்னா இப்போ இது டிசைன் செய்ய வாட்டர் ஃப்ளோ கால்குலேஷன் செய்திருக்கணும். டிசைன் டிவிஷன் தான் செய்தவர். இதில் வந்து பேக் ஃப்ளோ இந்த மாதிரி போகும், அதெல்லாம் கன்சிடர் பண்ணி இருக்கணும். இவர் அந்த என்னடா யாரும் இப்போ ஸ்டேக் ஹோல்டர்ஸ் வந்து இப்போ இரிகேஷனோடையும் கதைக்க சொல்லி இப்போ நாங்கள் கோஆர்டினேட் பண்ணி விட்டு நாங்கள் இப்போ environmental and social development division வந்து ஒரு கதைச்சுட்டு போயிருந்தாங்க. இதையும் இவன் இதையும் கன்சிடர் பண்ணி தான் ஃபைனல் ப்ரொபோசல் வருது.
பிரச்சனை இல்லை. ஏற்கனவே என்னை பொறுத்தவரை டிசைனில் வந்து இப்போ வாட்டர் ஃப்ளோ கால்குலேஷன் செய்திருக்கணும், பேக் ஃப்ளோ ஆகிற மாதிரி செய்திருக்கணும்.
சரி, நன்றி. ஓகே, நாங்கள் அடுத்தது
அடுத்தது ஒரே ஒரு விடயம் சார், இந்த பாலத்துக்காக துணை நின்ற எல்லாருக்கும் நன்றி. அதை சொல்றதோட ஜனாதிபதி அவர்களுக்கும் மற்றது நெடுஞ்சாலைகள் போக்குவரத்து துறை அமைச்சர் விமல் ரத்நாயக்கா மற்றும் எங்களோட உபாலி சமரசிங்க அவர்கள், எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருக்கும் நான் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒரு பொதுவான கோரிக்கை, இந்த கொக்குழாய் களப்புக்கு குறுக்காக பாலம் அமைத்தல். இது நீண்ட காலமாக, ஆனால் பெரிய ஒரு நிதி தேவைப்பாடு இருக்கிறது. இதை நாங்கள் இந்த கூட்டத்தில் முன்மொழிவோம். ஆனால் எதிர்காலத்தில் இதை நிறைவேற்ற வேண்டியது.
இல்லை, இது சம்பந்தமாக நான் கதைக்க பண்ணி கிடக்கு. கொக்குழாய் பாலம் சம்பந்தமாக நாங்கள் சம்பந்தப்பட்ட அமைச்சரோட நான் கதைச்சாச்சு. நானும் கோதாசன் திருகோணமலை என்னடா புல்மாட்டியால் இப்போ அதில் எனக்கு சொல்லப்பட்டது நிச்சயமாக செய்வோம் என்றது மாவட்ட கூட்டத்தில் தீர்மானம் எடுத்துக்கொண்டோம் சொல்லி இப்போ கொக்குழாய் சாரி புல்மோட்டை சம்பந்தமாக திருகோணமலை கூட்டத்தில் கோதாசன் அவர்கள் இந்த தீர்மானத்தை எடுப்பார். ஏனென்றால் இந்த பாலம் கட்டணும் என்றது. அதே மாதிரி முல்லைத்தீவு மாவட்டத்தில் இந்த பாலத்துக்கான தீர்மானத்தை நீங்கள் போட்டு இன்றைக்கு முன்மொழிஞ்சு இப்போ நான் முன்மொழிகிறோம்.
இது
அதை இஏயும் அது துணையாக முன்மொழிஞ்சதா இருக்கட்டும். ஏனென்றால் இந்த தீர்மானத்தை நாங்கள் கொண்டு போக அடுத்த பட்ஜெட்டில் இதை போடுறக்கூடிய வழிவகைகளை செய்யும் கொண்டு நாங்கள் கதைச்சிட்டோம் சம்பந்தப்பட்ட அமைச்சரோடு. நிச்சயமாக வரும் என்று நான் நம்புகிறேன். அதால இந்த முறைப்படியான தீர்மானத்தை ஏனென்றால் விமல் ரத்நாயக்கா நெடுஞ்சாலைகள் போக்குவரத்து துறை அமைச்சரோட நாங்கள் கதைச்சிட்டோம்.
இது தொடர்பாக இறுதியாக வடபகுதிக்கு வருகை தந்திருந்த பிரதி நிதியமைச்சர் உடன் நானும் சக பாராளுமன்ற உறுப்பினர் திலகநாதன் அவர்களும் இதன் முக்கியத்துவம் தொடர்பாக விரிவாக கலந்துரையாடி இருந்தோம். அந்த வகையிலே சுற்றுலாத்துறையை முல்லைத்தீவு மாவட்டத்தில் வியாபிப்பதற்கு மிகவும் ஒரு சிறப்பான ஒரு இந்த பாலத்தை அமைக்கின்ற பட்சத்திலே சிறப்பான ஒரு தீர்வு கிடைக்கும். அத்தோடு கிழக்கு மாகாணத்துக்கான போக்குவரத்து, முல்லைத்தீவு ஊடாக கிழக்கு மாகாணத்துக்கான போக்குவரத்தினையும் இலகுவாக மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சுற்றுலாத்துறை பிரதானமாக லகூன் அந்த பகுதி இருக்கின்றபடியாக சுற்றுலா பிரயாணிகள் வந்து இதை பார்வையிடுவதற்கு மிகுந்த ஒரு சிறந்த தளமாக இருக்கும் என்ற கருத்தினை முன்வைத்திருந்தோம். நிச்சயமாக எதிர்வரும் காலங்களிலே இது தொடர்பான ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை எமது அரசாங்கம் எடுக்கும் என்று இவ்விடத்திலே கூறிக்கொள்கின்றேன்.
நிச்சயமாக இதோட இன்னும் ஒரு விடயம் நான் சுட்டிக்காட்டுறேன். இந்த மக்கள் கனவேர் கிழக்கு மாகாணத்திலிருந்து இங்கே வாராக்களோ அல்லது இங்கே இருந்து அங்கே போறாக்களோ இந்த போக்குவரத்தால பெரிய சிரமப்படுறது எல்லாருக்கும் தெரியும். அது வரைக்கும் எங்களோட மாவட்ட செயலாளர் இதில் கவனம் எடுத்து ஒரு படகு சேவையை ஏற்படுத்தினால் என்னன்னு நான் கேட்கிறேன். ஏனென்றால் படகு சேவையாண்ட தற்காலிகமாக இல்லை, பாலம் போடு மட்டும் அதை ஏற்படுத்தினால் நல்ல ஏனென்றால் கன பேர் கஷ்டப்படுது. இந்த இதை விட நான் ஒரு ஆலோசனையாக
இது தொடர்பாக நாங்கள் ஆர்டிஏயோட கடந்த வருடம் நடந்த ஒரு கூட்டத்தில் காய்ச்சோம், ஃபெரி சர்வீஸ் மாதிரி செய்யறதுக்கு. ஆனால் அதில் சாத்தியப்பாடுகள் அவையில் அதில் ஸ்டடி பண்ணி சொல்கிறேன், இது வரைக்கும் எந்த ஒரு தீர்வும் இல்லை.
இல்லை, அது வந்து
என்னென்னு சொன்னால் இப்ப நான் இப்ப படகு சேவையை மேற்கொண்டால் இப்ப இந்த பாலத்துக்கான கேள்வி இல்லாம போடும். நீங்க படகு
பாலத்துக்கான கேள்வி இப்ப அமைச்சரே சொல்லி போட்டார், ஜெகதீஸ்வரன் எம்பி சொல்லி போட்டார், நீங்களும் எல்லாம் சொல்லியாச்சு, பாலத்துக்கான கேள்வி நடக்கும்.
இப்ப நாங்கள் பாதையை போடுவோம் முதல்.
ஆனா மக்களின் போக்குவரத்தை இலகுவாக முன்னுக்கே செய்யட்டும். இந்த தீர்மானங்கள் ரெண்டு மாவட்ட தீர்மானம் போக செய்யப்படுங்க.
நாங்கள் அதுக்குரிய சாத்தியங்களை பார்ப்போம் இருக்கா.
அதை பாருங்க.
என்னென்னா இதில் முதல்ல அந்த ஃபெரி சர்வீஸ் தொடங்குறதுக்கு வந்து இப்போ மெக்கானிக்கல் டிவிஷனால் வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணினது. அப்போ அதில் வந்துட்டா அந்த
சாண்ட்
ஐலண்ட் உள்ள இப்போ அந்த அந்த ஏரியாவில் வந்து டெப்த் காணாது. ஃபெரி சர்வீஸ் ஓடக்கூடிய டெப்த் இல்லாதபடியாக ஃபெரி சர்வீஸ் வந்து பாசிபிலிட்டின்னு சொல்லியிருக்கீங்க.
சரி, ஓகே. நாங்கள் அடுத்தது இந்த கொக்கு இது ஏற்கனவே நாங்கள் கதைச்ச விடயம். ஏற்கனவே நாங்கள் கதைத்த போது பல்வேறு திட்டங்களுக்குள்ள உள்வாங்கி இந்த பாதை அமைக்கிறது. ஏற்கனவே நாங்கள் கிராமிய பாதைகள் ஊடாக அமைக்கிறதுக்கு 10 கிலோமீட்டருக்கு, அதோட யூஎன் ஹெபிடாட்டுக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டர் அமைக்கிறதுக்கு இருக்கிறோம். ஆனபடியால் இதை நாங்கள் கதைக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஏற்கனவே தீர்மானித்திருக்கிறோம். அடுத்த விடயம் குத்துப்பாலம் தொடர்பாகவும் ஏற்கனவே இங்கே கலந்துரையாடப்பட்டது. இது தொடர்பாக விசேட கோரிக்கை ஒன்றை வீதி அபிவிருத்தி அமைச்சுக்கு விடுறதாக நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். அடுத்து இது வந்து ஒரு முக்கியமான விடயம். மாங்குளத்தில் இருக்கிற அந்த பேருந்து நிலையமும் கடற்தொகுதிகளும் நீண்ட காலமாக கட்டப்பட்டு பயன்பாடற்று இருக்கிறது. இதை நாங்கள் இயங்குறதுக்கு நாங்கள் ஏற்கனவே ஒரு காணி விடயம் தொடர்பாக பாதையை அகலப்படுத்துறது தேவை ஒன்று இருக்குது. அது தொடர்பாக நினைக்கிறேன் ஒட்டி சுட்டான் பிரதேச செயலாளர் முந்தைய முயற்சிகள் எடுத்தது. இப்போ அதை ஒருக்கா துரிதப்படுத்தினீங்கள் என்றால் சரி, அதை துரிதப்படுத்தினால் அடுத்த கட்டத்துக்கு போகிறோம். அடுத்தது இது ஒரு மிக முக்கியமான பிரச்சனை. நான் நினைக்கிறேன் விசேட பிரச்சனையாக இருக்குது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் வீதிகளில் மாடுகள் இருக்கிறது. குறிப்பாக எனக்கு தெரிஞ்சு மாஞ்சோலை ஹாஸ்பிட்டலுக்கு முன்னுக்கெல்லாம் இப்பயும் இந்த இருக்குது. பிரதேச சபை வந்து சில முயற்சிகளை செய்கிறோம். ஆனால் இதுக்கு முழு மக்களுடைய ஒத்துழைப்பு பெற வேண்டிய ஒரு தேவை இருக்குது. இதில் அந்த துறை சார்ந்த போலீஸ் உட்பட உத்தியோகத்தர்கள் ஏனைய திணைக்களம் ஆர்டிஏ உட்பட அவர்களுடைய ஒத்துழைப்பையும் நாங்கள் இதில் வேண்டுகின்றோம். இது அந்த சொகுசு பஸ், இது நாங்கள் ஏற்கனவே கதைச்சது, இங்கே கலந்துரையாடப்பட்டது, உங்களுக்கு தெரியும். முல்லைத்தீவு மாவட்டத்திலேயே 2 சொகுசு பஸ் ஏற்கனவே இருக்குது. கடந்த வருடம் 2023ஆம் ஆண்டு இறுதியில் இதுக்குரிய டெண்டர் கால் பண்ணப்பட்டு அப்புறம் ஒரு வழக்கு நடந்தபடியால் 17 ரூட் பெர்மிட்களுக்கு கால் பண்ணப்பட்டது. வழக்கொண்டு காரணமாக அது நிப்பாட்டப்பட்டதால் இதுவரைக்கும் இல்லை. நான் கடந்த பல முயற்சிகள் தற்போதைய போக்குவரத்து அமைச்சருக்கும் இந்த கோரிக்கைகள் விடப்பட்டிருக்கு. இது நாங்கள் இந்த கூட்டத்தில் தீர்மானம் எடுத்து அந்த அமைச்சுக்கு அறிவிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு. அடுத்து இந்த விடயமும் நாங்கள் ஏற்கனவே கலந்துரையாடி இருக்கிறோம். இது தொடர்பாக விசேட ஒரு கலந்துரையாடலை செய்து இதுக்கு தீர்வு காண்பது தொடர்பாக நாங்கள் ஏற்கனவே தீர்மானம் எடுத்திருக்கிறோம். அடுத்து அடுத்து.
தொடர்பாக சார், இது வந்து 2023ஆம் ஆண்டுலேருந்து இது தொடர்கதையாக தான் போய் கொண்டிருக்கு. இறுதியாக சொல்லப்பட்டது என்னன்னா